நைன்த்து இயல் ஒன்று திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். அடுத்து தமக்கு தோன்றிய கருத்துக்களை பிறருக்கு உணர்த்த மனிதன் கண்டுபிடித்த கருவிதான் மொழி. இந்த மொழி இட அமைப்பு, இயற்கை அமைப்பை பொறுத்து மாறுபடும். அடுத்து மொழிகளின் காட்சி சாலை, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவிலனா பேசப்படுற மொழி மொத்தம் ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. இதை நாலு மொழி குடும்பம் பிரிக்கிறோம். அப்போ ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது. இது நாலு குடும்பமாக நம்ம பிரிக்கிறோம். அது எதுனா இந்தோ ஆசிய மொழி, திராவிட மொழி, ஆசிய ஆசிர மொழி, சீன திபெத்திய மொழி. இந்தோ ஆசிய, திராவிட மொழி, ஆஸ்திரோ ஆசிய, சீன திபெத்திய மொழி. ஸோ இப்படி நாலு வகையை நம்ம பிரிக்கிறோம். அடுத்து மொழிகளின் காட்சி சாலை. இதில் இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னது ச அகத்தியலிங்கம். அப்போ மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு இந்தியாவை சொன்னது யாருன்னா ச அகத்தியலிங்கம். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து திராவிடம் அப்படின்ற சொல்ல முத முதல்ல யார் சொன்னான்னா குமரில பட்டர். திராவிடன்ற சொல்ல முத முதல்ல சொன்னது குமரில பட்டர். நம்ம குமரிமுனை அப்படி ஞாபகம் வச்சுக்குவோம். ஸோ அங்கே தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் திராவிடம் உருவாச்சு. அப்போ குமரி கண்டத்தில் உருவானதுனால திராவிடன்ற சொல் குமரில பட்டர் சொல்லியிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தமிழிலிருந்து தான் திராவிடம்ன்ற இதே வந்துச்சு. தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிளா, ட்ரமிளா, திராவிடா, திராவிடா. ஸோ தமிழ்லேருந்து தான் திராவிடம்ன்ற இது வந்துச்சுன்னு சொன்னது ஈராஸ் பாதிரியார். ஈராஸ் பாதிரியார் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து மொழி ஆய்வு. மொழி ஆய்வில் வில்லியம் ஜோன்ஸ் இவர் எதை பற்றி சொல்லியிருப்பாருன்னா வடமொழிங்கிறது ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையதுன்னு சொல்லியிருப்பார். அப்போ வடமொழிக்கும் ஐரோப்பிய மொழியோடு தொடர்புடையதுன்னு சொன்னது வில்லியம் ஜோன்ஸ். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் பாப் ரஸ் கிரீம் இவங்க மூணு பேருமே மொழி சம்பந்தமான ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ மொழி சம்பந்தமான ஆராய்ச்சி யார் யாருன்னா பாப் ரஸ்க்கு கிரீமு ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு. அடுத்து பிரான்சிஸ் எல்லிஸ். பிரான்சிஸ் எல்லிஸ் இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழி எல்லாத்தையுமே ஒப்புமைப்படுத்தியிருப்பார். அப்போ பிரான்சிஸ் எல்லிஸ் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் மேலே இருக்குது, இது ஒரு தனி மொழி குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு பேரும் வச்சுருக்காரு. அப்போ தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதை தென்னிந்திய மொழிகள்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ். அதேமாதிரி தனி ஒரு மொழி குடும்பம். ஸோ குடும்பம் மொழி குடும்பம்னு சொன்னதும் பிரான்சிஸ் எல்லிஸ்.
அடுத்து ஹேக்கன், இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா இது எல்லாத்தையும் இணைத்து தமிழியன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தமிழியன் அப்படின்ற ஒரு ஆப்பை ஹேக் பண்ணுறோன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழியன்னா ஹேக்கன். அடுத்து இது ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டதுன்னு இதை சொல்லியிருக்காரு. அப்போ ஆரிய மொழியிலிருந்தும் தமிழ் வேறுபட்டதுன்னு சொன்னது இவர் தான், இவரும் ஹேக்கர். மார்க்ஸ் முல்லரும் அதே தான் சொல்லியிருக்காரு. அப்போ யார் யாருன்னா ஹேக்கன், மாக்ஸ் முல்லரு, கால்டுவெல். கால்டுவெல் அதை பற்றி தான் சொல்லியிருப்பார். ஸோ மூணு பேருமே ஒரே விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா திராவிடம் ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திராவிடத்துக்கும் ஆரியத்திலேருந்து வேறுபட்டதுன்னு சொன்னது Hagen, Caldwell, Max Muller. Max Muller. இவர் கால்டுவெல் எந்த புக்கில் அதை சொல்லியிருக்காருன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற புக்கில் கால்டுவெல் திராவிட மொழி ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டது, அதாவது நம்ம தமிழ் ஆரிய மொழியிலிருந்து வேறுபட்டது, இது சமஸ்கிருதத்திலையும் செல்வாக்கு பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இது ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது கால்டுவெல்லுக்கு பின்னர் ஸ்டென்கனோ, சுப்பையா, எல் ராமசாமி, பரோ, எமினோ, கபில் சுப்பலவில், ஆந்திரனோ, தோப்போ மீனாட்சி சுந்தரம் இவங்க எல்லாருமே திராவிட மொழியை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதில் போன வருஷம் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா தோப்போ மீனாட்சி சுந்தரம். ஸோ இவரை கொடுத்து கீழ்கண்டவற்றில் யார் திராவிட மொழி பற்றி ஆராய்ச்சி செய்ததில் குறிப்பிடத்தக்கவராக விளங்குகின்றன கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஆன்சர் தோப்போ மீனாட்சி சுந்தரம். அடுத்து திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பம் மொத்தம் மூணு மூணு வகை, மொத்தம் இருபத்தெட்டு மொழி இருக்கும். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ மொத்தம் மூணு மூணு தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம். தென் திராவிடங்கிறது தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு இது எல்லாமே தென் திராவிடம். வட திராவிடம்னா குறுக்கு மால்தோ பிராகுயி. இந்த பிராகுயி கால்டுவெல் இந்த பிராகுயை ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். ஸோ சும்மா குயில் கால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரா குயி கால் கால்டுவெல். இல்லை தென் திராவிடத்தையும் வட திராவிடத்தையும் படிச்சிட்டிங்கன்னா வேறு எது வந்தாலும் நடு திராவிடம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு இதெல்லாமே தென் திராவிடம். குரூக், மால்தோ, பிராகுயி இதெல்லாமே வட திராவிடம். இதுலேருந்து எது வரலையோ அது நடு திராவிடம். இப்போ திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தி எட்டு இருக்குது. ஸோ கடைசியாக சேர்த்ததுன்னா எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா இந்த நாலு தான் கடைசியாக சேர்த்துருக்கோம். அடுத்து தமிழ்ங்கிறது வடமொழியோட மகள் இல்லை, இது தனி ஒரு மொழி குடும்பத்துக்குரியது, இது சமஸ்கிருத கலப்பின்றி தனியாகவும் இயங்கும் அப்படின்னு சொன்னது கால்டுவெல். பாக்ஸில் இருக்குது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து இது அடிச்சொல் ஒவ்வொன்றையும் எந்தெந்த லாங்குவேஜில் எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. கண்ணுன்னா தமிழ், கண்ணுன்னா மலையாளம், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக மட்டும் இந்த பர்ச்சி, குரூக், தோடா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற லாங்குவேஜை மட்டும் எப்படி ப்ரொனன்சியேஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குங்க. அடுத்து குடில் நெறி வேறுபாடு. இதில் கைவிரல் கைவிரலை பெண் பாலுக்கும் கால் விரலை ஆண் பாலுக்கும் வடமொழி சொல்லுது பால் பாகுபாடு. அதே மாதிரி வாயினா ஆண், மூக்குனா பெண், கண்ணா பொதுப்பால் அப்படின்னு ஜெர்மன் சொல்லுது. ஸோ இதை மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பால் பாகுபாடுன்னு பார்த்தோம்னா இங்கே கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. அதே மாதிரி களிர்னா ஆண் யானை, பிடி அப்படின்னா பெண் யானை. அடுத்து வினைச்சொற்கள். வினைச்சொற்களை பார்த்தோம்னா வந்தான் அப்படின்னா உயர்திணை ஆண்பால் வந்தான். ஸோ அந்த ஆணை பற்றி சொல்கிறனால உயர்திணை ஆண்பால் படர்க்கை ஒருமை. இது இவ்வியல்புக்கு மாறாக மலையாள மொழி மட்டுமே அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த காலத்தில் இருந்த வரி வடிவ எழுத்துக்கள். அடுத்து சில திராவிட மொழிகளின் பழமையான இலக்கியங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப எந்தெந்த லாங்குவேஜுக்கு எந்தெந்த புக் இருக்குன்னு மட்டும் பார்த்துக்குவோம். தமிழ்னா இலக்கியத்தை பற்றி அப்படின்னா சங்க இலக்கியம், இலக்கணம்னா தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியங்கிறது ஒரு இலக்கண நூல். கன்னடம்னா கவிராஜமாக இருக்கும், இலக்கணத்துக்கு கவிராஜமாக இருக்கும், இலக்கியத்துக்கும் கவிராஜமாக இருக்கும். தெலுங்கு அப்படின்னா இலக்கியத்துக்கு பாரதம், இலக்கணத்துக்கு ஆந்திர பாஷ பூஷணம். மலையாளம்னா இலக்கியத்துக்கு ராமசரிதம், இலக்கணத்துக்கு லீலா திலகம். ஸோ தமிழ்னா சங்ககாலம், சங்ககால இலக்கியம், இதில் இலக்கியம் வந்திருக்கு. இலக்கணம்னா தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியம் நன்னூல் இதெல்லாம் இலக்கண நூல்கள். நம்ம தமிழுக்குன்னா இலக்கண நூல்னா தொல்காப்பியம் தான். அடுத்து கன்னட கவிராஜமாக இருக்கும். தெலுங்குனா பாரத பூஷணம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாரதம்னா இலக்கியம், பூஷணம் அப்போ ஆந்திர பாஷ பூஷணம்னா இலக்கணம். அதே மாதிரி மலையாளம்னா ராம்லீலா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராமசரிதம், லீலா திலகம். அடுத்து இது எந்தெந்த இயர்னு பார்த்துக்குங்க. அடுத்து திராவிட மொழிகளின் சொல் ஒற்றுமை. இதில் இந்த மரம், இந்த ஃபஸ்ட்டு இது மட்டும் நல்லா பார்த்துங்க, இது புக் பேக்கில் கேட்டிருந்தாங்க. மரம் அப்படின்றத தெலுங்குல நம்ம மானு அப்படின்னும், துளு அப்படின்றதுல மர அப்படின்னும் நம்ம கூப்பிடுறோம். ஸோ இதை பார்த்துக்குங்க. அடுத்து மொரிசியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் பணத்தாள் தமிழில் தான் இருக்கும். ஸோ தமிழ் மொழி மொரிசியஸ், இலங்கை இந்த மா இந்த நாடுகளெல்லாம் பணத்தாள் தமிழ் மொழியில் தான் இருக்கும். அடுத்து இது ரொம்ப முக்கியம். செய்தால், செய்கிறாள், செய்வாள், செய்து, செய்கிறோம் ஆகியவற்றில் குறிப்பிட்டுள்ள வேர்ச்சொல்லை எழுதுக அப்படின்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ஸோ இதோட வேர்ச்சொல் எது அப்படின்னா செய். ஸோ செய்ங்கிறது ஒரு வேர்ச்சொல். அதேமாதிரி வா அப்படிங்கிறதும் வேர்ச்சொல் தான். வா அப்படிங்கிறதும் வேர்ச்சொல் தான். அடுத்து அடுத்த பாடம் தமிழோவியம். தமிழோவியம் எழுதுனது ஈரோடு தமிழன்பன். ரோ ரோட்டில் தமிழ் ஓவியம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழோவியம்னா ஈரோடு தமிழன்பன்.
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் அறிந்து கொள்வதற்கு அகராதி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பூவோட மலர்ச்சியும் ஒரு குழந்தையோட சிரிப்பையும் அறிஞ்சுக்கிறதுக்கு அகராதி தேவையில்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா ஈரோடு தமிழன்பன். அதே மாதிரி ஒரு ஹைக்யூ, சென்ட்ரியூ, லிமரைக்யூ இந்த மாதிரி புது புது வடிவங்கள்லாம் கவிதை எழுதிருக்காரு. வணக்கம் வள்ளுவம் ஸோ அப்படின்ற புக்குக்கு ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய விருது வாங்கியிருக்காரு. வணக்கம் வள்ளுவம்னு சாகித்ய விருது வாங்கியிருக்காரு. தமிழ் இன்பம் கவிதைகள் தமிழ் அரசின் பரிசு பெற்ற நூல். அப்போ தமிழ் அரசோட பரிசு பெற்ற நூல்னா தமிழ் இன்பம் கவிதைகள். சாகித்ய விருது எதுக்கு அப்படின்னா வணக்கம் வள்ளுவம் ரெண்டாயிரத்தி நாலு. இந்த பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இனிமையும் நீர்மையும் தமிழனல் அப்படின்னு சொன்னது பிங்கள நிகண்டு. ஸோ பிங்கள நிகண்டு இனிமையும் நீர்மையும் சொல்லுது. யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனியாவது எங்கும் காணும்னு சொன்னது பாரதி. பாக்ஸில் இருக்க நல்லா பார்த்துக்கணும். உலக தாய்மொழி என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்று. உலக தாய்மொழி டே, தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எதுனா இலங்கை, சிங்கப்பூர். ஸோ இலங்கையும் சிங்கப்பூரும் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டிருக்கு. அடுத்து தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது இது ஒரு சிற்றிலக்கியம். அதாவது இவங்க கிளி, அன்னம், விரலி, பணம், தந்தி இந்த மாதிரி நிறையா தூது அனுப்புவாங்க. அந்த மாதிரி தூது அனுப்புகிற இலக்கியம் தான் தூது இலக்கியம். அதில் ஒன்று தான் தமிழ் விடு தூது. இதில் கன்னி அப்படின்னா என்னென்னா இரண்டடி எதுகை. ஸோ எதுகை பற்றி சொல்கிறது தான் கன்னி. கன்னி அப்படின்னா இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்பட்ட செய்யுள் வகை, இதுதான் கன்னி. மனப்பாடப்பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க இந்த மனப்பாடப்பாட்டை. அடுத்து இலக்கணம். முத்திக்கனின்னா உருவகம். தெல்லமுது அப்படின்னா தென்மை ப்ளஸ் அமுது. ஸோ மையின்னு வந்திருக்கு, இது பண்பை சொல்லுது. ஸோ பண்பு தொகை. அடுத்து குற்றமிலா லா அப்படின்னா இல்லு ப்ளஸ் ஆ, அப்போ ஆ அப்படின்னு வந்திருக்கு, ஈறுகட்ட இது மாதிரி பெயரெச்சம். அடுத்து நா அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி. செவிகள் உணவான அப்படின்னா செவிகளுக்கு, அப்போ கு அப்படிங்கிறது I all கு, முதல் வேற்றுமைக்கு உறுப்பு இல்லை. ஸோ நான்காம் வேற்றுமை தொகை. கு உள்ளே வந்து வரணும், பட் வரலை, அப்போ வேற்றுமை தொகை. அடுத்து சிந்தாமணி ஆ இன் சிந்தா தா இத்து ப்ளஸ் ஆ. ஸோ ஆண் வந்திருக்கு, ஆண் வந்தாவே ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம். ஆ வெறும் ஆ வந்தால் பெயரெச்சம், ஆ வந்தால் ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து தமிழ் சிற்றிலக்கிய வகைகள் தூது ஒன்று. ஸோ தூதுங்கிறது ஒன்று, இதை வாயில் இலக்கியம் சந்து இலக்கியம்னு சொல்கிறோம். ஸோ சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம்னாலும் தூது தான். இதனால் தலைவன் தலைவர்களில் காதல் கொண்ட ஒருத்தவன் தூது அனுப்புவான், அவ்வளோதான். அந்த மாலையை வாங்கிட்டு வர்ற மாதிரி அன்னம், வண்டு முதலிய மொத்தம் பத்து இருக்குது. ஸோ பத்து தான் தூது அனுப்புவான். பத்தில் ஏதாவது ஒன்று தூது அனுப்புவாங்க. இந்த தமிழ் விடு தூது அப்படிங்கிறது இது ரொம்ப முக்கியம். கலிவெண்பாவால் இயற்றப்பட்டது. ஸோ தூதுனாவே கலி கலிவெண்பா தான். இந்த தமிழ் விடு தூது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டாலும் கலிவெண்பா தான். தமிழ் விடு தூது அப்படின்னா மதுரையில் கோயில் கொண்டிருக்கிற சொக்கநாதர் அவர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் தமிழையே தூது அனுப்புகிறா. ஒவ்வொருத்தவங்களும் அன்னம், வண்டு, விரலி, தந்தி இந்த மாதிரி நிறையா தூது அனுப்புவாங்க. இவங்க தமிழே தூது அனுப்பி சொக்கநாதரை மாலை வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சுட்றா. ஸோ இது எத்தனை கன்னினா இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னி. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முக்கியம். தமிழ் விடு தூது எத்தனை கன்னி அப்படின்னா இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னி. அடுத்து இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தமிழ் தாத்தா உ வே சா இவர் தான் முத முதல்ல பதிச்சு பதிப்பிச்சிருக்காரு. ஸோ முத முதல்ல இவர் பதிப்பிச்ச நூல் எதுனா தமிழ் விடு தூது. இதோட ஆசிரியர் பேர் யாருன்னு தெரியல. அடுத்து காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் அப்படின்றத பாட்டு பாடினது யாருன்னா கவியோகி சுத்தானந்த பாரதி. ஃபஸ்ட் லைனும் லாஸ்ட் லைனும் படிச்சுக்கோங்க. நீதிரு சொங் செங்கோலாய் திருக்குறளை தாங்கும். ஸோ திருக்குறள் பற்றி சொல்லியிருக்கு. திருக்குறள், மேகலை, மேகலைனா மணிமேகலை, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் லைனையும் லாஸ்ட் லைனும் படிச்சுக்கோங்க. ஒன்று கொடுத்தா முதல் ரெண்டு லைனை கொடுத்து கேட்பாங்க, இல்லைன்னா அடுத்த ரெண்டு லைனை கொடுத்து கேட்பாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் லைன் லாஸ்ட் லைன் வச்சு இதை போடலாம். அப்போ காதலரும் குண்டலமும் அப்படின்னா கவியோகி சுத்தானந்த பாரதி. அடுத்து அடுத்த இயல் வளரும் செல்வம். வளரும் செல்வம் இது ரொம்ப முக்கியம். போனாக்க ஜெராக்ஸ் அப்படின்னா நகல், அது கேட்டிருந்தாங்க. ஸோ சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள், ப்ரௌசர் அப்படின்னா உளவி, கிராஃப் அப்படின்னா செதுக்கி, ஹர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி, நம்ம இந்த அம்புக்குறி மாதிரி இருக்கும் அதான் ஹர்சர். சைபர் ஃபேஸ்னால் இணையவெளி, சர்வர் அப்படின்னா வையக விரிவு வலை வழங்கி. இப்போ சர்வர் அப்படின்னா வையக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர் அப்படின்னா உரை. அடுத்து இந்த இதில் முந்திரி, முந்திரி, காணி, ஒருமா, வீசம், இந்த நாலு படிச்சிங்கன்னா போதும். இதை வச்சு மற்ற எல்லாமே போட்டுடலாம். முன் முந்திரினா ஒன்று பை முந்நூற்றி இருபது. அடுத்து காணி அப்படின்னா ஒன்று பை எண்பது. இப்போ அரை காணி அப்படின்னா கால்குலேஷன் மாதிரி வரும். காணினா ஒன்று பை எண்பது, அரை காணி அப்படின்னா இன்ட்டு ஒன்று பை ரெண்டு. அப்போ ஒன்று பை ஈரெட்டா பதினாறு, ஸோ நூற்றி அறுபது. இந்த மாதிரி தான் எல்லாமே வரும். இந்த நாலு படிச்சா போதும், மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக போட்டுடலாம். அப்போ எது எதை படிக்கணும் அப்படின்னா முந்திரி, காணி, ஒருமா, மாகாணி, வீசம். ஸோ மாகாணி, வீசம் இந்த ரெண்டும் ஒன்று தான். ஒருமா, காணி, முந்திரி, அப்புறம் அரைக்காணி முந்திரி, அவ்வளோதான். இது படித்தா போதும். இதை வச்சு மற்ற எல்லாமே போட்டுடலாம்.
அடுத்து அடுத்து சங்க இலக்கியத்தில் கடற்கலன் அப்படின்னா கப்பல். கப்பலுக்கு வேறு என்ன பேர்னா நாவாய், வங்கம், தோணி, களம். ஸோ இந்த நாவாய் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறது தான் இங்கிலீஷில் நேவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாவாயிலேருந்து தான் நேவின்னு வந்துச்சு. அடுத்து இது இது ரொம்ப முக்கியம், பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது அதிகமாகவே. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எரிதிரை அப்படின்னா எரித்திரான், கலன்னா கலையுகோய், நீர்னா நீரியோஸ் நீரிய, நாவாய்னா நாயு, தோணி அப்படின்னா தோனிஸ். அடுத்து தமிழில் பா அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட்டு கிரேக்கம் கிரேக்கத்தில் ஒரு காப்பியம், ஒரு புக்கு, அந்த புக்கோட பேர் இலியாத்தில். ஸோ அந்த புக்கு பேர் இலியாத். அதில் பாயோலானா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அப்போலோ கடவுளுக்கு பா அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அப்போ அந்த பாங்கிறது நம்ம கிரேக்கத்துக்கும் ஒத்து போகுது, பட் தமிழ்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கிரேக்க நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா இலியாத். கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா இலியாத். இதில் பாயோலானா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பா அப்படின்னா என்ன ஓசை நமக்கு தெரியும். பா அப்படின்னா நான்கு வகை இருக்குது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு பாக்கும் ஒவ்வொரு ஓசை இருக்குது. வெண்பா அப்படின்னா செப்பலோசை. இதை கிரேக்கத்தில் சாப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கிரேக்கத்துலேருந்து இங்கிலீஷ்காரங்க சாப்பிக் ஸ்டான்ஸான்னு மாற்றிருக்காங்க. அப்போ வெண்பாவோட ஓசை செப்பலோசை. ஸோ செப்பலோசையை கிரேக்கத்தில் சாப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கிலீஷ்காரங்க சாப்பிக் ஸ்டான்ஸா அப்படின்னு மாற்றிருக்காங்க. ஸோ தமிழிலிருந்து ஸ்டாபிக் ஸ்டான்ஸான்னு இங்கிலீஷ்க்கு மாறி இருக்குது அந்த செப்பலோசை. அடுத்து அந்த பா அதோட சு சுவைகளில் ஒன்று இலிவரல். இலிவரல் அப்படின்னாவே துன்ப சுவை தான். கிரேக்கத்தில் இலிக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இலிக்கியா அப்படின்ற பாட்டு துன்ப சுவையை சொல்கிறது. இலிவரல், இலிக்கியா, ஸோ இது ரெண்டும் ஒத்துப்போகுது. அப்போ தமிழ்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு ஒரு கூற்று சொல்கிறாங்க. அடுத்து எரித்ரேன் ஆஃப் the Periplus அப்படின்னு ஒரு கிரேக்க நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கிரேக்க நூலில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா எரித்ரேன் ஆஃப் the Periplus அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எரித்திரை அப்படின்னா கடலை சார்ந்த பெரிய புலம். ஸோ எரித்திரை அப்படின்னா கடலை சார்ந்த பெரிய புலம். அடுத்து தமிழ் எழுத்துக்கள். இந்த தமிழ் எழுத்தை நல்லா பார்த்துக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து வரைக்கும் காவு ஞாச்சாரு சாயே ஆக்கு காவோ. ஸோ மனப்பாடம் பண்ணிடுங்க. இப்போ இது எப்படி கேட்பாங்கன்னா பன்னெண்டு ப்ளஸ் பத்து ஈக்குவல் டு எவ்வளோன்னு சொல்லிட்டு தமிழ் எழுத்துல கேட்டிருப்பாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு, அப்போ உ உ இப்படி வரும். ஸோ இந்த மாதிரி தான் கேட்பாங்க. கன்ஃபார்ம் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பிளாக் போர்டு அப்படின்னா கரும்பலகை.
இந்த படம் அவ்வளோதான். அடுத்து தொடர் இலக்கணம். தொடர் இலக்கணம் இலக்கணம் கிராமரை பொறுத்த வரைக்கும் டெஃபினேஷன் அவ்வளோ முக்கியம் இல்லை. அதோட எக்ஸாம்பிள், அதோட வகை எத்தனைன்னு பார்த்தா போதும். ஸோ இப்போ எட்வர்டு வந்தான் அப்படிங்கிறது எழுவாய் வேற்றுமை. ஸோ எட்வர்டு வந்தான்னா எழுவாய். கனகாம்பரம் பூத்தது அப்படின்னா பயனிலை, இவ்வளோ கேட்பாங்க. ஸோ பயனிலை கீழ்கண்டவற்றில் பயனிலையை குறிப்பது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கனகாம்பரம் பூத்தது. அடுத்து மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இதில் கனகாம்பரம் அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், சூடினாள் அப்படிங்கிறது பயனிலை. ஸோ கனகாம்பரங்கிறது செய்யப்படும் பொருள், சூடினாங்கிறது பயனிலை. ஒரு தொடரில் எழுவாய் செய்யப்படும் பொருளும் பெயர்ச்சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். பயனிலை அந்த தொடரின் பயன் நிலைத்திருக்கும் இடமாகும். ஒரு தொடரில் செய்யப்படும் பொருள் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. பட் இருந்தால் ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும், அவ்வளோதான். அப்போ ஒரு தொடரில் எழுவாய் செய்யப்படும் பொருளும் பெயர் சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். பயனிலை அந்த தொடரில் பயன் நிலைத்து நிற்கும் இடமாகும். ஸோ பயனிலைங்கிறது அந்த தொடரினோட பயன் நிலைத்து நிற்கும் இடம். ஒரு தொடரில் செய்யப்படும் பொருள் இருக்க வேண்டும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. செய்யப்படும் பொருள் இருக்க வே இருக்கணும், கன்ஃபார்ம் இருக்கணும் தேவையில்லை. பட் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தால் டீட்டெயிலாக இருக்கும். அடுத்து படித்தாய். படித்தாய் இதில் நீ படித்தாய் அந்த மாதிரி தான் வரணும். ஸோ அந்த நீ அப்படின்றது எதுவுமே வரல, வெறும் படித்தாய் அப்படின்னு வருது. பட் நமக்கு பொருள் புரியுது. அப்படி வந்தால் தோன்றா எழுவாய். அடுத்து நான் வந்தேன் அப்படின்னா அந்த வினையை பற்றி சொல்லுது. ஸோ வினை பயனிலை. அடுத்து சொன்னவள் கலா அப்படின்னு கலாவை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இது பெயர் பயனிலை. விளையாடுபவன் யார்? ஸோ யார் கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. யாருன்னு கேட்டால் வினா பயனிலை. ஸோ இது எந்தெந்த பயனிலை அப்படின்னு பார்த்தா போதும். அடுத்து நான் பாடத்தை படித்தேன். நான் அப்படின்னா எழுவாய், பாடத்தினா செய்யப்படும் பொருள், படித்தேன்னா பயனிலை. இந்த முனி எப்படி மாற்றி போட்டாலும் நமக்கு பொருள் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்து நல்ல நூல் ஒன்று படித்தேன், இது பெயரடை. அப்போ நல்ல நூல் ஒன்று படித்தேன்னு வந்த பெயரடை. மகிழ் மகிழ்நன் மெல்ல வந்தான் அப்படின்னு அவன் வர்றதை பற்றி சொல்லுது. அப்போ இது வினையடை. அடுத்து வின வினை வகைகள் தன்வினை பிறவினைன்னு இரண்டு வகை இருக்கும். இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த பாக்ஸை பார்த்துங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பந்து உருண்டது அப்படின்னா தானாகவே உருண்டிருக்கு. ஸோ தன்வினை. பண்டை உருட்ட வைத்தான். ஸோ இன்னொருத்தன் உருட்ட வச்சுருக்கான், அது பிறவினை. பிறவினைகள் விபி போன்ற விகுதிகளை கொண்டிருக்கும். செய்வை பண்ணு இதெல்லாம் துணைவினை. அப்போ பிறவினைகள் விபி போன்ற விகுதியை கொண்டிருக்கும். விபி அப்படிங்கிறது விகுதி, செய்வை பண்ணு அப்படிங்கிறது துணை வினைகள். தன்வினை அப்படின்னா அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர், இது தன்வினை. அதாவது அவன் மட்டும், அவனை சார்ந்து மட்டும் இருக்கும். பிறவினை அப்படிங்கிறது அவனை திருந்தச் செய்தான், தந்தை மகனை நன்றாக படிக்க செய்தார், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஸோ இதெல்லாமே மற்றது சொல்கிறது, மற்றதை குறிக்கிறது. இதனால் இதெல்லாம் பிறவினை. அடுத்து அப்பா சொன்னார் அப்படின்னா செய்வினை. தோசை வைக்கப்பட்டது, இது கேட்டிருக்காங்க. தோசை வைக்கப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. ஸோ அப்பா சொன்னார்னா செய்வினை, வைக்கப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை.
அடுத்து செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை, செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினை. அப்போ செய்பவரை முதன்மைப்படுத்துச்சுன்னா செய்வினை, செய்யப்படும் பொருள் அந்த பொருளை முதன்மைப்படுத்துச்சுன்னா செயற்பாட்டு வினை. படு என்னும் துணை வினை சொல். அப்போ துணை வினை சொல் எதுனா படு. இந்த படு அது போலயே உன் பெரு இதுவும் துணை வினைகள் இருக்குது. ஆயிற்று போயிற்று போனது இதுவும் துணை வினை தான். அப்போ துணை வினை என்னென்னா படு, உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது இதெல்லாமே துணை வினைகள். ஸோ என்னென்ன துணை வினை பார்த்துக்கங்க. செயற்பாட்டு வினைக்கு எக்ஸாம்பிள் இது எல்லாமே. ஸோ இந்த இதை கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றில் இது எவ்வகை வினைன்னு கேட்பாங்க. செய்வினையா, செயற்பாட்டு வினையா, தனி வினையா, பிற வினையான்னு கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே செயற்பாட்டு வினைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். அடுத்து பயன்படுத்தொடர்கள். இது நீங்கள் ரீட் பண்ணால் உங்களுக்கு தெரியும். இப்போ அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னா தன்வினை, நேற்று வருவித்தான் அப்படின்னா பிறவினை. அதே மாதிரி படித்தால்னா செய்வினை, படிக்கப்பட்டது அப்படின்னு வந்தாவே பட்டதுன்னு வந்தாவே செயற்பாட்டு வினை. இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம். பகு அப்படின்னாவே பகுக்கிறன்னு அர்த்தம். ஸோ பிரிக்க முடியும், பிரிக்க முடிஞ்சால் தான் பகுபதம். பிரிக்க முடியல அப்படின்னா பகாபதம். அப்போ பதம் அப்படின்னா சொல், பதம்ன்ற சொல்லு, அந்த ஒரு சொல்லை பிரிக்க முடிஞ்சு அப்படின்னா பகுபதம். பிரிக்கவே முடியல, பகுக்கவே முடியலை அப்படின்னா பகாபதம். இது மொத்தம் ஆறு வகை பகுபதம் அண்டு பகாபதம். இதில் நம்ம பகுபதத்தை பற்றி பார்க்க போகிறோம். பகுபதம் மொத்தம் ஆறு வகை. அது எப்படி எழுதிக்கலாம்னா, இங்கே பகுதி, இங்கே விகுதி, நடுவில் இருக்கிறது இடைநிலை. ஸோ பகுதி, விகுதி, இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் இருந்தால் சந்தியை, இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் இருந்தால் சாரியை. இதை மட்டும் கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா போதும். பகுதி, பகுதி, விகுதி, இதுக்கு நடுவில் இருக்கிறனால இது பேர் இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் இருந்தால் சந்தியை, இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் இருந்தால் சாரி, சாரியை. ஸோ சந்தி, சாரியை, பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தியை, சாரி. அடுத்து விகாரங்கிறது ஒன்று இருக்குது. விகாரம் அப்படிங்கிறது தனி உறுப்பாக இருக்கும். சாரி, விகாரங்கிறது தனி உறுப்பாக இல்லை, பகுபத உறுப்பினர்களில் ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச் ஏற்பட்டுச்சு அப்படின்னா விகாரம் வரும், அவ்வளோதான். அடுத்து விகுதி. விகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம்தான். அன் ஆண் அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி, அல் ஆள்னா பெண்பால் வினைமுற்று விகுதி, அர் ஆர்னா பலர்பால் வினைமுற்று விகுதி, து ரு அப்படின்னா ஒன்றன் பால், ஆ ஆனா பலவின் பால், ஏன் ஏன்னா தன்மை ஒருமை, அம் ஆம் ஏம் ஏம் ஓம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று, ஐ ஆய் இ அப்படின்னா முன்னிலை ஒருமை, இர் ஈர்னா முன்னிலை பன்மை, அ உம்னா பெயரச்சம், ஆண் வந்தால் பெயரச்சம் நமக்கு தெரியும், உம் அப்படின்னாலும் பெயரச்சம் தான். அதே மாதிரி உ இ அப்படின்னா வினையச்சம். இலக்கண குறிப்பு போனதாக எட்டு கொஸ்டின்ட்டு கேட்டாங்க. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இது இந்த பாக்ஸ் தெளிவாக படிச்சீங்கன்னாவே இலக்கண குறிப்பு போட்டலாம். எப்படின்னா இப்போ வந்து அப்படின்னா து இத்து ப்ளஸ் ஊ, ஸோ ஊன்னு முடியுதா? ஸோ ஊன்னு முடிஞ்சால் வினையச்சம். அதேமாதிரி தேடி இட்டு ப்ளஸ் இ, ஸோ ஈன்னு முடியுதா? ஈன்னு முடிஞ்சால் வினையச்சம்.
அடுத்து க இய இயர் அப்படி வந்தாவே வியங்கோள் வினைமுற்று. அடுத்து இல்னு வந்தால் நமக்கு தெரியும் தொழிற்பெயர்னு. ஸோ தல், அல், ஐ, கை, சி, பூ இந்த மாதிரி வந்தால் இதெல்லாமே தொழிற்பெயர் தான். நல்லா பார்த்துக்குங்க. இப்போ வாழ்க்கை, வாழ்க்கை, ஸோ கை அப்படின்னு வந்திருக்கு. கைன்னு வந்தால் தொழிற்பெயர் தான். அடுத்து இத்துட்டுருன்னா இறந்த கால இடைநிலை, இத்திட்டுருன்னா இறந்த கால இடைநிலை, கிறுக்கின்ற ஆணின்றனா நிகழ்காலம், இப்பு இவ்விக்குன்னா எதிர்காலம், இல் அல் ஆல்னா எதிர்மறை, இச்சு இன்னு இவ்வு இச்சு இத்து இதெல்லாமே பேர் இடைநிலை. அதே மாதிரி இத்து இப்பிக் அப்படின்னா சந்தி, இ இவ் அப்படின்னா உடம்படு சந்தி. அடுத்து சாரியை அப்படின்னா அன், ஆன், இன், அல், அற்று, இற்று, அத்து, அம், தம், நும், ஏ, அ, உ, ஐ, கு, இன் இதெல்லாமே சாரியை. அடுத்து எழுத்து பேர். எழுத்து பேருங்க என்னென்னா பகுபத உறுப்புகள் அடங்காத பகுதி விதி நடுவில் காலம் உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து தான் பகுபத சாரி எழுத்து உறுப்பு. எழுத்து பேர் அப்படிங்கிறது எழுத்து பேர் அப்படின்னு எந்த எழுத்து சொல்கிறாங்கன்னா இத்து. இதான் ரொம்ப முக்கியம். ஸோ எழுத்து பேர்னாவே இத்துன்னு போட்டுருங்க. அடுத்து தமிழ் எழுத்துக்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து காவு ஞாச்சாரு சாயி ஆக்கு காவோ, அதை வச்சு இந்த எல்லாமே நீங்கள் போட்டுடலாம். அடுத்து book back questions. Book back கொஸ்டின்ஸை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சிருக்குன்னு தெரியும். அடுத்து விறகு நான் வந்தமிழே அப்படின்ற பாட்டை யார் படிக்கிறாருன்னா நம்ம கவிஞர் வாலி. விறகு நான் வண்டமிழே இந்த பாட்டை பாடினது நம்ம வாலி. இந்த பாட்டை ஃபுல்லாக பாடியிருக்காங்க. அடுத்து விரிகின்ற நெடுவானில் கடற்பரப்பில். ஸோ இந்த பாட்டை பாடின யாருன்னா தங்கப்பா. ஸோ இந்த பாட்டை பாடினது தங்கப்பா. உலக தாய்மொழி நாள் நமக்கு தெரியும், பிப்ரவரி இருபத்தொன்று. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. அடுத்து இது ரொம்ப முக்கியம். இப்போ வந்தேன், வந்தீர்கள், வந்தேன், வந்தீர்கள், வருகிறாய், வருகிறோம் இந்த மாதிரி வந்தால் இதோட வேறு சொல் எதுனா வா. ஸோ இதோட வேறு சொல் தான் கேட்பாங்க, வேறு சொல்னா வா. அடுத்து இது ரொம்ப முக்கியம். திராவிட மொழிகளும் ஒப்பிலக்கணம்னா கால்டுவெல், மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்புனா மணவை முஸ்தபா, தமிழ்நாடு கையேடு மாணவர்களுக்கான தமிழ் அப்படின்னா என் சொக்கன். அவ்வளோதான், ஃபஸ்ட் இயர் முடிஞ்சிருச்சு.